ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுந்தரியோட குழந்தைய Karthik தூக்கி கொஞ்சுறாங்க. ஸோ அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதோட அப்டேட்டை சுந்தரியும் Karthik கும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரீசெண்டாக சுந்தரி சீரியல் முடிஞ்சு போச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா, சுந்தரிக்கு குழந்தை பிறந்திருக்கு. Karthik வந்து லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம சுந்தரிக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் இருக்காங்க. ஸோ சுந்தரியோட குழந்தையை மீட் பண்ணதுக்காக Karthik அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. சுந்தரியோட குழந்தைக்கு நிறைய கிஃப்ட் வாங்கிக்கிட்டு சுந்தரியோட குழந்தைய சுந்தரியோட ஹஸ்பண்ட் வந்து தூக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் Karthik கொஞ்சிட்டு இருக்காங்க. கூடவே அவங்களோட ஒய்ஃபும் இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகிட்ட ரொம்பவே ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக நம்முடைய கா அதாவது jisnumenon வந்து ரொம்பவே கேஃப் ஹாப்பியாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுந்தரி வந்து என்னோட ரியல் பிரதர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு எனக்கு ஒரு அண்ணன் கிடச்சதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரீலில் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் Karthik சுந்தரி அப்படிங்கிற இது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. ஸோ ரியலாகவே நம்மளுடைய gabriella jisnumenon அப்படிங்கிறது ஒரு அண்ணன் தங்கச்சி கேரக்டரில் வந்து இருக்காங்க. ஸோ பார்க்கும்போது ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for.